ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த முக்கிய உறுப்பினராகிய சசீந்திர ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இது குறித்த செய்திகளை விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதே வழியில் மகரகம பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். தேசபந்து தென்னகோன் அவர்களை பதவியிலிருந்து நீக்குகின்ற ஆவணங்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கையெழுத்திட்டிருக்கின்றார். அத்துடன் செம்மணி மனித புதைக்குழியை அகழ்வு செய்கின்ற பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் முக்கியமான இரண்டு கேலி சித்திரங்கள், தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் சம்பந்தப்பட்ட இரண்டு கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த முக்கிய உறுப்பினராகிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ராஜாங்க அமைச்சருமாகிய சசீந்திர ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். நேற்று ஆறாம் திகதி அவர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருந்தார். இதன்போது நீதிபதி தனுஜா லக்மாலி ஜெயதுங்க அவர்கள் அவரை இம்மாதம் பத்தொன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைத்திருந்து விசாரணைகளை முன்னெடுக்கும்படி உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இந்த மாதம் பத்தொன்பதாம் திகதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பார். அப்ப என்ன காரணத்துக்காக சசீந்திர ராஜபக்ஷ அவர்கள் கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னால், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற அந்த அறகலைய போராட்டத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் போன்றோருடைய சொத்துக்கள் எல்லாம் சேதமாக்கப்பட்ட என்று சொல்லி நிறைய முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து இழப்பீட்டு தொகை வந்து வாரி வாரி வழங்கப்பட்டது. அதாவது ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருந்த காலத்துல இந்த இழப்பீட்டு தொகை வந்து வாரி வாரி வழங்கப்பட்டது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்கள் இழப்பீடு பெற்றுக் கொண்டது ஒரு பக்கம் இருக்க, எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் அந்த பக்கம் தலை வச்சே படுக்காத ஏனைய ஒரு சில அரசியல்வாதிகள் கூட தங்களுக்கும் பாதிப்பு, தங்களுக்கும் சொத்தழிவு என்று சொல்லி இழப்பீடு பெறறதுக்கு முயற்சி செய்தவே. அப்ப அந்த இழப்பீடுகளை வழங்குகின்ற அதிகாரிகள் கேட்டவே, உங்களுக்கு எங்க இருக்கு சொத்து, எங்க இருக்கு வீடு, எங்க அழிஞ்சு என்று கேட்டதுக்கு என்னத்தை சொல்றேன்னு தெரியாமல் சும்மா கண்ட கண்ட இடமெல்லாம் சொல்லிக்கணும். நெற்களஞ்சிய சாலைகள், மற்ற பொது இடங்கள், இதெல்லாத்தையும் சொல்லி இதெல்லாத்தையும் தங்கட பேரில் எழுதி போட்டு இதெல்லாம் எனக்கு சொந்தமானதான், அதெல்லாம் அழிஞ்சு போச்சு, காசை கொண்டு வான்னு சொல்லி எடுத்திருக்கணும். அந்த அடிப்படையில வந்து இவரும் சசீந்திர ராஜபக்ச என்ன செய்கிறார் என்று சொன்னா, அவரும் வந்து செவனகல என்று சொல்லப்படுற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சட்டவிரோத கட்டிடம் மற்றும் அதனோடு சேர்ந்த பகுதிகள் எல்லாம் தனக்கு சொந்தமானது, எல்லாமே அழிஞ்சு போச்சு என்று சொல்லி இழப்பீட்டு தொகையை எடுத்திருக்கிறார்.
அப்ப அந்த இழப்பீட்டு தொகையை வழங்குகின்ற அதிகாரிகள் சொல்லியிருக்கிறோம், ஐயா அதுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, அது வந்து மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான கட்டிடங்கள், அதுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லையே என்று சொல்லி அவையில் கேட்டிருக்கணும். அப்படி கேட்டதுக்கு இவர் என்ன செய்கிறார், இவர் வந்து முன்னாள் ராஜாங்க அமைச்சர் தானே, அதோட பதவியில இருந்தது வந்து சித்தப்பாக்கள் தானே, எனவே அந்த தைரியத்துல வந்து விரட்டி இருக்கார். அந்த அதிகாரிகள் எல்லாரையும் விரட்டி அந்த இழப்பீட்டு தொகையை பெற்றிருக்கிறார். இப்ப அதுதான் அவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. ஒன்று வந்து அந்த அதிகாரிகளை வந்து மிரட்டினது முதலாவது, ரெண்டாவது வந்து அந்த பணத்தை வந்து பெற்றுக்கொண்டது, இழப்பீட்டை வந்து பெற்றுக்கொண்டது. ஆனா உண்மையிலேயே வந்து அவருக்கு சொந்தமான கட்டிடங்களான்னு பார்த்தா கிடையாது. அது வந்து மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான கட்டிடங்களை வந்து தன்னுடைய கட்டிடங்கள் என்று சொல்லி பொய் சொல்லி இழப்பீட்டு தொகையை எடுத்திருக்கிறார். இப்படியான ஒரு அற்புதமான வேலையை செய்ததன் காரணமாக நேற்று அவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அது சரி, இவர் சசீந்திர ராஜபக்ச வந்து இந்த ராஜபக்ச குடும்பத்துல யார் யாருடைய மகன் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது ராஜபக்ச பிரதர்ஸ் இருக்கிறது தானே, அதுல வந்து மூத்தவர் வந்து சமல் ராஜபக்ச, அவருடைய மகன் தான் இந்த சசீந்திர ராஜபக்ச. உங்களுக்கு தெரியும் ராஜபக்ச குடும்பத்துல வந்து மூத்தவர் வந்து சமல் ராஜபக்ச, அவருக்கு வந்து இப்ப எண்பத்தி ரெண்டு வயது. அடுத்தவர் தான் வந்து மஹிந்த ராஜபக்ச, அவருக்கு வந்து எழுபத்தி ஒன்பது வயசு. அடுத்தது வந்து கோத்தாபய ராஜபக்ச எழுபத்தி ஆறு வயசு. அவர்கள கடைசி சகோதரர் வந்து பசில் ராஜபக்ச, அவருக்கு வந்து இப்ப எழுபத்தி நாலு வயசு. எனவே ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த முக்கியமான உறுப்பினர் ஒருவர், அதாவது நாமல் ராஜபக்ச, யோஷித ராஜபக்ச இவர்களுடைய கசின் பிரதர், அதாவது ஒன்று விட்ட அண்ணா, அவர் வந்து இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றமை ஒரு மிகுந்த பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. எனவே இதனை தொட்டு இனி அடுத்தடுத்து ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த ஏனைய முக்கிய உறுப்பினர்களும் கைது செய்யப்படுவார்களா என்பது பொதுமக்களால் கேட்கப்படுகின்ற கேள்வியாக இருக்கிறது. தேசபந்து தென்னகோன் அவர்களை பதவியிலிருந்து நீக்குகின்ற ஆவணங்களில் கையெழுத்திட்டிருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். இதுல வந்து ஒரு கேள்வி ஒன்று வரலாம் என்னன்னு சொன்னா, அதுதான் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் தீர்மானம் எடுத்தாச்சு, நூற்றி எழுபத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்து அவரை வந்து பதவியிலிருந்து தூக்கணும் என்று சொல்லி அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டாச்சு. பிறகு ஜனாதிபதி வர சைன் வைக்கணுமான்னு கேட்டா ஓம் கையெழுத்து வச்சே ஆகணும். ஏன்னு சொன்னா அதுதான் ப்ரொசீஜர்ஸ். அதாவது வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்தை வந்து பாராளுமன்ற சபாநாயகர் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கணும். ஜனாதிபதிக்கு ஏற்கனவே தெரியும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியாச்சு என்று சொல்லி, இருந்தாலும் அந்த முறை அதுதான், முறைப்படி கொண்டே அறிவிக்கணும். அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்தோன்னே அவர் வந்து அதில் கையெழுத்து போடணும். அதுக்கு பிறகுதான் அது செல்லுபடியாகும். எனவே அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நேற்று ஜனாதிபதி அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அவர் அதிலே கையெழுத்திட்டிருக்கின்றார். எனவே தேசபந்து தென்னகோன் அவர்கள் இனி பதவியிலிருந்து முற்றுமுழுதாக நீக்கப்படுவார்.
செம்மணி பகுதியில் மனித புதைகுழிகளை அகழ்ந்தெடுக்கின்ற பணிகள் நேற்றுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்பொழுது இடம்பெற்று வந்தன. இதன்போது மொத்தமாக நேற்றைய நாளின் முடிவில் நூற்றி நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருந்தன. எனவே இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்றுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இம்மாதம் இருபதாம் திகதி அல்லது இருபத்தி ஓராம் திகதி அளவில் மீள ஆரம்பிக்கப்படும் என சொல்லப்படுகின்றது. நேற்றைய நாளுக்கான அகழ்வு பணிகளின் போது குழந்தை ஒருவருடைய, சிசு ஒருவருடைய எலும்புக்கூட்டு தொகுதியும் வந்து மீட்கப்பட்டிருந்தமை மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியிருந்தது. என்னென்று சொன்னா, இந்த குழந்தையினுடைய அந்த எலும்புக்கூட்டு தொகுதி மீட்கப்பட்டதை உதய கம்மன் பிளவுக்கு போய் யாராவது சொல்லணும். ஏன் சொல்லுங்க பாப்போம். அவர் தானே சொன்னவர், இது வந்து மோதல்ல கொல்லப்பட்டாக்களா இருக்கலாம், இராணுவத்தினருடைய எலும்புக்கூடுகளாக இருக்கலாம், யாருடையதாக வேணுமென்றாலும் இருக்கலாம் என்று சொல்லி தேவையில்லாமல் திமுக வச்சவர். ஒரு பச்சை குழந்தையினுடைய எலும்புக்கூடும் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே இலங்கை இராணுவத்துல வந்து பச்சை குழந்தைகள் இருக்கா, அதை போய் கேட்கணும் யாராவது உதய கம்மன்பில அவர்களிடம். மகரகம நாவின்ன என்று சொல்லப்படுற இடத்துல வந்து துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கின்றார். பொதுவாக இரண்டு நபர்கள் வருவார்கள் மோட்டார் சைக்கிளில். ஆனால் நேற்று வந்து மற்றவர் எங்கேயோ போயிட்டார் போறடக்கு ஒரு ஆள் மட்டும்தான் வந்திருக்கார். அவர் தான் வந்து துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார். அப்படி சுட்டதில் வந்து இன்னுமொருவர் வந்து காயமடைந்திருக்கின்றார். காயமடைந்த நபர் வந்து மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்னென்னு சொன்னா, இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படுற நேரத்தில் இது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் வெளியாகல. அதாவது வந்து இந்த காயமடைந்த நபர் யார், அவர் எதற்காக இலக்கு வைக்கப்பட்டார், இது போன்ற ஏனைய விவரங்கள் வந்து வெளிவரையில. ஆனா இந்த நாவின்ன பகுதியில வந்து ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்று அந்த துப்பாக்கிதாரி வந்து தப்பி ஓடிவிட்டதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. பிரபல பாதாள உலக குழு தலைவராகிய கெஹல் பத்ர பத்மேயினுடைய நெருங்கிய சகா ஒருவர் நேற்று போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கெஹல் பத்ர பத்மே வந்து இப்ப துபாயில் இருக்கிறார். அவருக்காக இலங்கையில வேலை செய்து கொண்டிருந்தவராம். அவருடைய டீமை சேர்ந்தவர். அவருக்கு கொடுக்கப்பட்ட பதவி என்னன்னு சொன்னா போதைப் பொருள் கடத்துறது. அதாவது கெஹல் பத்ர பத்மே வந்து ஒரு பெரிய வலையமைப்பை வச்சிருந்தவர். அதுல வந்து ஒரு சில ஆட்கள் வந்து துப்பாக்கிச்சூடு நடத்துறது, ஒரு சில ஆட்கள் வந்து போதைப் பொருள் கடத்துறது. இதை விட வேற வேற பொறுப்புகளையும் பொறுப்பாளர் மாதிரி இருக்கணுமாம். துப்பாக்கிச்சூடுகள் நடத்துறது, ஆட்களை கடத்துறது, அந்த மாதிரி மற்ற மற்ற வேலைகள் செய்யறதுக்கு வேற ஆட்கள். இவற்றை வேலை வந்து போதைப் பொருள் கடத்துறது. இவற்றை பேர் வந்து திலின சம்பத்ன்றது இவருடைய பேர். ஆனா பாதாள உலக குழுவை சேர்ந்த ஆட்களுக்கு வந்து எப்பவுமே சொந்த பேர் மட்டும் இருக்காது, அடிஷனலாக வேறொரு பட்ட பேரும் இருக்கும். அப்ப இவருக்கும் ஒரு பட்ட பேர் இருக்கத்தானே வேணும். அதென்ன பட்ட பேருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா வலஸ் கட்டா. வலஸ் கட்டான்றது இவருடைய பேர்.
அவரை தான் நேற்று போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். வடமேல் மாகாண போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார்கள். அவரை கைது செய்யக்குள்ள அவரை மட்டும் கைது செய்யல, கூடவே போதைப் பொருட்களும் வந்து மீட்கப்பட்டிருக்காம். எவ்வளவு பெறுமதி என்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான, அதாவது அரை கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் வந்து அவரிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கிறதாம். கைது செய்யப்பட்ட இந்த பலஸ் கட்டாவுக்கு வந்து முப்பத்தி ஆறு வயசு என சொல்லப்படுகிறது. கணேமுல்ல பகுதியைச் சேர்ந்தவர் இந்த பலஸ் கட்டா என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்று மொத்தமாக இரண்டு கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. இரண்டுமே தேசபந்து தென்னக்கோன் அவர்களை பற்றிய கேலி சித்திரங்கள் தான். அதில் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு சிலை மாதிரி ஒன்று, பெரிய ஒரு சிலை மாதிரி ஒன்று இருக்குது. அந்த சிலை யாருன்னு சொன்னால் இவர் தான், தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் தான். அந்த சிலை வந்து அப்படியே டெண்டா பிளந்து கீழே விழுது, நேற்றையோட விழுந்து போச்சு கீழே. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இருக்கிறார். எனவே அதுவும் தலையில கை வச்சோண்டு என்ன செய்யணும்னு தெரியாமல் யோசிச்சு கொண்டிருக்கிறார். எனவே இப்படியாக வரையப்பட்டிருக்கிறது முதலாவது கேலி சித்திரம். ரெண்டாவது கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கை வந்து தேசபந்து தென்னக்கோனை தூக்கி ஒரு பின்னுக்குள்ள கொண்டே போடுது, ஒரு குப்பை தொட்டிக்குள்ள கொண்டே அப்படியே தூக்கி எறிஞ்சு விடுது. அந்த கைக்கு மேல் எழுதப்பட்டிருக்கிறது நூற்றி எழுபத்தி ஏழு என்று சொல்லி, அதாவது நூற்றி எழுபத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து வாக்களித்து எல்லோருமாக சேர்ந்து அவரை தூக்கி பின்னுக்கு தூக்கி போட்டாச்சு என்று சொல்லி இந்த கேலி சித்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.